தமிழ் பேசும் அனைத்து நல்ல வணக்கம். நான் உங்கள் ஜீவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி ஒரு ரோடு காணொலிங்க. இங்கிலாந்தில் பலதரப்பட்ட சாலைகள் உள்ளன. அந்த சாலையின் அமைப்பு, அங்கே பயணம் செய்யும் முறை, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது வில்லேஜ் சைடில் இங்கே சாலைகள் எப்படி இருக்குது, அந்த இரண்டு சாலைகள் இரண்டு பக்கம் உள்ள வீடுகள் அமைப்பு பாருங்கள், அந்த சாலைகள் அமைப்பு பாருங்கள், இங்கே எவ்வளோ அழகாக அதை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு விஷயத்தை பாருங்க. வாங்க ட்ராவல் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் பாருங்கள், சாலை நடுவில், சாலை ஓரங்களில் வந்து மக்கள் நட நடக்கிறதுக்கான நடைபாதைகள் இருக்கும். அது மாதிரி ரூல்ஸ் எவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாம் சிக்னல்லாம் கரெக்டாக அந்த இடத்துல நிற்கிறது.
Take your first exit and then turn right. In point one of a miles, turn right.
இவ்வளோ வாகனங்கள் இருக்குது, ஒரு ஹாரன் சவுண்டு கேட்க முடியாது. இதுதான் இங்கே இன்னொரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா அதுக்கு வாய்ப்பே இருக்காது. எல்லாமே நம்ம கரெக்டாக அந்த ட்ராக்கில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, அந்த டிராஃபிக் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்பொழுது நம்ம தேவையில்லாமல் ஹாரன் எழுப்பி அந்த நாய்ஸ் பொல்யூஷனை உண்டாக்கணும்னு அவசியம் இருக்காது. இன்னொன்று, இங்கே வந்து ஹாரன் பண்ணுறது வந்து ஒரு அஃபென்ஸும் கூட. பக்கத்தில் போலீஸாக இருந்தாங்க அப்படின்னா உடனே நம்ம நிப்பாட்டிடுவாங்க, எதுக்கு ஹாரன் பண்ணேன்னு கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு இங்கே ரொம்ப இதுவாக இருக்கும். ஒரு நகரம் தான் சிட்டியான எவ்வளோ மரங்கள் இருக்குது பாருங்களேன். ஷெஃபீல்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்ம மதுரை மாதிரின்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ மரங்கள், எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். பெட்டஸ்ட்ரியன் அவங்க கிராஸ் பண்ணுறதுக்கு அவங்க அங்கே ப்ரெஸ் பண்ணுறாங்க, நம்ம உடனே சிக்னல் வந்து நிற்கிறோம், அவங்க கிராஸ் பண்ணி போகிறாங்க பாருங்கள். அதுவும் கரெக்டாக அந்த கோட்டுக்கு முன்னால் நிற்கணும். நம்ம கோட்டை கிராஸ் பண்ணிடணும் அப்படின்னா ஃபைனு. அது மாதிரி நீங்கள் ரோட் சைடில் பார்க்கலாம், அந்த ஸ்பீட் லிமிட் போட்டிருப்பாங்க, அங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஃபார்ட்டி அப்படின்ட்டு இருக்கும். இது வந்து இங்கே கிலோமீட்டர் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, இங்கே மைல்ஸ் தான். ஸோ அங்கே சைடில் இருக்குது பார்த்தீங்களா ஃபார்ட்டி மைல்ஸ். அந்த ரெட் கலர் வந்து சர்க்கிள் பண்ணியிருப்பாங்க, நாற்பதும் போட்டு ஃபார்ட்டி சர்க்கிள் பண்ணியிருப்பாங்க. That means like that's a maximum forty. ஃபார்ட்டிக்கு மேலே போகக்கூடாது. ஃபார்ட்டிக்கு மேலே போனீங்க நீங்கள் கேமரா கேப்சர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைன், ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் ஃபைன் வரும். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய ரோட் மார்க்ஸ் பாங்களேன். அதாவது ரைட் டர்ன் கிடையாது, you turn கிடையாது. இப்படி எல்லா இடத்துலையும் அங்கங்கே அங்கங்கே சிக்னல் இருக்கும். அந்த சிக்னலை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஸ்பீட் வாங்க கரெக்டாக ஃபார்ட்டிலாம் ஃபார்ட்டி தான் போயிட்டு இருப்பாங்க. அவ்வளோ இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது ரோடு, யாரும் அவ்வளோ ஸ்பீடாக போகிறதோ இல்லை ஏறி போகிறதோ எதுவுமே கிடையாது. ஸோ இங்கே வந்து லைக் என்ன பாயிண்ட் சிஸ்டமில் இருக்குது. நீங்கள் சிக்ஸ் பாயிண்ட்டுக்கு மேலே நீங்கள் அஃபென்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைசன்ஸ் வந்து மினிமம் மூணு வருஷத்துக்கு பேன் பண்ணிடுவாங்க. நீங்கள் கீழே பாருங்க, அஹேட் ஓன்லின்னு போட்டிருப்பாங்க. ஸோ நேராக மட்டும்தான் போகணும், நம்ம எங்கேயும் திரும்பிடக்கூடாது. ஒரு ஒரு சாலையில் ரோட்டில் எவ்வளோ road marks and letters and like you know வழிகாட்டிகள் பாருங்களேன். அமேசிங்கான விஷயம் இல்லை, ஆச்சரியமான உண்மை அப்படிம்பாங்க இல்லையா, அது எல்லாம் நிறைந்தது தான் இந்த மேலை நாடுகள். இங்கேயும் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நட நடைபாதை மக்கள் நடந்து போகிறதுக்கு. அதாவது சாலைகள் அப்படிங்கிற வெறும் காரோ பைக் மட்டும் போகிறதுக்கு மட்டும் இல்லை, அங்கே நடக் நட நடை ஐ மீன் நடந்து போகிறவங்களும் இருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கான இடமும் ஒதுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அதுக்கு சான்ஸே இருக்காது. அந்த மாதிரி நடைபாதையில் வந்து கடையை போட்டு உட்காந்துருப்பான். இல்லைன்னா பைக்காரன் ப ரோட்டில் போட ஓட்டாமல் அந்த நடைபாதையில் வண்டி ஓட்டு போவான். இந்த மாதிரி நிறைய கொடுமைகள்லாம் நடக்கும் நம்ம ஊரில். பார்க்குறதுக்கே என்னடா இது, அதுவும் ஆச்சரியமான உண்மை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அது நெகட்டிவிட்டியாக இருக்கும். இது பாசிட்டிவில் இருக்குது, ஆச்சரியமான உண்மை அப்படின்ட்டு. ஸோ செல்ஃபிஷுங்க, அவ்வளோதான். நான் நேரத்துக்கு போனால் போதும், நான் சேஃபாக போனால் போதும், மற்றவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படிங்கிறது நினைக்கிறது தான் வளராத நாடுகளுடைய மனோபக்குவம். வளர்ந்த நாடுகள் அப்படிங்கிறது வெறும் பணத்தை ம பணத்தை வச்சோ இல்லைன்னா அங்குள்ள வானுயர்ந்த கட்டிடங்கள் பில்டிங்கை வச்சோ கிடையாது. ஸோ மக்களுடைய மனம் வைத்து தான் அது வளர்ந்த நாடா இல்லை வளர்ற நாடா வளராத நாடா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டிசைட் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் இங்கே எப்படின்னா they think about others, but still they can follow the rules very clearly. அந்த ரூல்ஸ் ஒபே பண்ணுறவங்க ரொம்ப ஈஸி, அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க. நம்ம ஊரில் அதுக்கு ஒரு பத்து ஆளை போட்டு நிப்பாட்டி, நீ ஹெல்மெட் போட்டியா, ஃபோனை வச்சு பேசிட்டு போனியா, இன்சூரன்ஸ் எடுத்தியான்னு செக் பண்ண வேண்டியிருக்கும். இங்கே அதெல்லாம் எதுவுமே கிடையாது. Because அவங்க அவங்களே, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நமக்குள்ளே அந்த எண்ணம் வரணும். இது நம் நம்ம எப்படி சேஃபாக நம்ம உடம்ப பார்த்துக்கிறோமோ, நம்மளுடைய வாகனத்தை பார்த்துக்கிறோமோ, அதே மாதிரி தான் அடுத்தவனும் பார்க்கணும்னு நினைப்பான் இல்லையா. ஸோ நம்ம அதை வந்து கன்சர்ன் பண்ணி நம்ம ட்ராவல் பண்ணாலே இங்கே சாலை விபத்துகள் நடக்காது. பாருங்களேன், இவ்வளோ ஒரு ஆலையில் நான் வந்து முப்பதுலாம் போயிட்டு இருக்கிறேன். இப்போ தான் என் ஃபார்ட்டி மாறப்போகுது பாருங்கள். இப்போ ஃபார்ட்டின்னு போட்டுக்கிறோம். இது வரைக்கும் தேர்ட்டி மைல் ஜோன், இப்போ ஃபார்ட்டி மைல் ஜோன், இப்போ ஃபார்ட்டி மைல் ஜோனுக்கு மாறுறோம். இப்போ கொஞ்சம் நம்ம ஸ்பீடு எடுத்துக்கு ஃபோர்த் கியர் போயிடலாம். எனிவே should be இதே போல் ஒரு நாள் நம்ம நமது தேசமும் மாறும் அப்படிங்கிற கனவுல இந்த பயணத்தை தொடருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மோட்டர் வேல மெர்ஜ் ஆக போகிறோம், ஜாயின் ஆக போகிறோம். பாருங்கள் எப்படி இவங்க கொண்டு போய், அதாவது இங்கேருந்து போகிற வாகனங்களும் ஸ்பீடும் குறையாமல் அங்கேருந்து வர்ற வாகனங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இது எப்படி மெர்ஜ் ஆகுதுன்னு பாருங்களேன். என்ன ஒரு சிஸ்டமேட்டிக்காக வச்சுக்காம பாருங்கள்.
அது வந்து ஹைவே, நம்ம ஊர் ஹைவே போகலாம், இங்கே மோட்டர்வே அப்படிம்போம். யூஎஸில் போனீங்கன்னா ஃப்ரீவே அப்படிம்பாங்க. ஜெர்மனில் போனீங்கன்னா எக்ஸ்பிரஸ் வே அப்படிம்பாங்க. பார்த்தீங்களா? இந்த லேன் எப்பவுமே ஃப்ரீயாக இருக்குது உங்கள் மெர்ஜ் ஆகிறதுக்கு. அவ்வளோதான், ஃப்ரீயாக போயிட்டே வேணாம். மேலே பார்த்து தெரியும் உங்களுக்கு, ஒரு வெள்ளை கலரில் கருப்பு போடுவோம். இது வந்து national speed seventy miles applicable. இங்கே சைடில் இருக்கு பார்த்தீங்களா கேமரா, கொஞ்சம் ஸ்பீடாக போனாலும் டப்புன்னு பிடிச்சிரும். நம்ம இண்டிகேட்டர் போட்டாச்சு, லெஃப்டில் திரும்புகிறோம். இந்த மோட்டர்வே பற்றி நான் ஏற்கனவே முன்னாடி நிறைய காணொலி போட்டிருப்பேன் நான். பட் ஸ்டில் இந்த காணொலியில் பிரத்யேகமாக இங்கிலாந்தில் உள்ள எல்லா விதமான சாலைகள், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டவுனுக்குள்ள சாலைகள் எப்படி இருக்குது, அதோட ஸ்பீட் லிமிட் என்ன, ஒரு சிட்டிக்குள்ள சாலைகள் எப்படி இருக்குது, அதோட ஸ்பீட் லிமிட் என்ன, கண்ட்ரி சைடு அதாவது வில்லேஜ் பக்கம் போனால் சாலைகள் எப்படி இருக்குது, அதோட ஸ்பீட் லிமிட் என்ன, அங்கே ரோட் மார்க்ஸ் எப்படி இருக்குது, அங்கே அந்த சாலைகளை எப்படி இவங்க அந்த விதிகளை பின்பற்றுறாங்க, இப்படிங்க எல்லா விஷயமும் உங்களுக்கு ஒரே காணொலியில் காமிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது சென்னையில். நம்மளோட அசோக் பில்லர்லேருந்து கோயம்பேடு போகிறது கரெக்டாக ஃபோர் கிலோமீட்டர்ஸ். ஃபோர் கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிறது இங்கே உள்ள தூரத்துக்கு பாருங்க ஒரு ரெண்டரை மைல் அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அந்த ஃபோர் கிலோமீட்டர்ஸை நான் கடக்கிறதுக்கு எனக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இங்கே அதே ஃபோர் கிலோமீட்டர்ஸ் கடக்கிறதுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். டூ பாயிண்ட் ஃபைவ் மினிட்ஸில் இங்கே நம்ம வந்து அந்த ஃபோர் கிலோமீட்டர் க கடந்தாலாம். அங்கே இருபத்தஞ்சு நிமிடம். எவ்வளோ வித்தியாசம் பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. அப்போ ஒரு மனிதனுடைய நேரம் எவ்வளோ களவாடப்படுது பாருங்க. வளர்ந்த நாடுகள், ஐ மீன் வளர்ந்து வளர்ந்து வரும் நாடுகள், நம்ம டெவலப் ஆகிட்டு இருக்கிறோம், நம்ம எங்கேயோ போயிட்டோம்னு சொல்லிட்டு இருக்க நாடுகளில் ஒரு மனிதனுடைய மணித்துளிகள் அவ்வளோ களவு க களவாடப்படுகிறது அப்படியே சொல்லணும் நம்ம. உதாரணத்துக்கு மதுரை டு சென்னை வந்து நம்ம ஊரில் ட்ராவல் பண்ணோம்னா பத்து மணி நேரம் ஆகும். அதே டிஸ்டன்ஸை இங்கே நாலு மணி நேரத்தில் நீங்கள் முடிச்சிடலாம். அப்போ உங்கள் கைக்கு ஆறு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடைக்குது, உங்கள் பயண நேரம் குறையுது. Is a huge different. ஆச்சரியம், ஆனால் உண்மை, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மாதிரியான ஒரு நிலைமை நமக்கு நமக்கு எப்போ வரப்போகுதுன்னு தெரியலை. இதே தூரத்தை, அதாவது மதுரையிலேருந்து சென்னைக்கு போகக்கூடிய அதே தூரத்தை சைனாவில் வந்து அவங்க மூன்றரை மணி நேரத்தை கடந்துடுறாங்க. இவங்களா நாலு மணி நேரம் ஆகுது. பல மக்கள், அதாவது இந்தியாவை விட அதிகமான மக்கள் தொகையை கொண்டுள்ள ஒரு சைனா போன்ற நாடுகளில் வந்து அந்த தூரத்தை கடக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கொள்ளப்படும் நேரம் வெறும் மூன்றரை மணி நேரம். அதாவது சாலை வழி மார்க்கமாக, புல்லட் ட்ரெயின்லாம் கிடையாது, சாலை வழி மார்க்கமாக மூன்றரை மணி நேரம்.
இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறது இங்கிலாந்தில் உள்ள ஒரு முக்கியமான கிராசிங்கான ஸ்ட்ராட்ஃபோர்ட் கிராசிங்.
இதுதான் வந்து இங்கிலாந்துலேயே ஒரு நீளமான பாலம். இதில் பயணம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டோல் பே பண்ணி ஆகணும். Two pound fifty pence pay பண்ணி ஆகணும். இது கீழே வந்து தேம்ஸ் ரிவர் ஓடிட்டு இருக்குது, கடலில் கலக்கிற அந்த ஒரு இடம். அண்டு இந்த இந்த கரையை தாண்டி போயிட்டோம் அப்படின்னா அந்த பக்கம் கெண்ட் அப்படிங்கிற ஒரு அழகான மாகாணம் இருக்குது. அதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நான் கெண்டை பற்றி, பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ இப்போ அதெல்லாம் நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த கிராசிங் வந்து morning six to evening ten வரைக்கும் டூ பாயிண்ட் ஃபிஃப்டி பென்ஸ். நம்ம நைட்டு டென், அதாவது நைட் டென் நைட் டென்னுக்கு அப்புறமா ட்ராவல் பண்ணால் ஃப்ரீ. அவ்வளோ பெரிய பாலம்ங்க அது. இது மேலே ட்ராவல் பண்ணும்போது ஹியூஜாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இதிலோட பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ட்ராக் இருக்குது.
இங்கே உள்ள சாலைகள் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே உள்ள எல்லா சாலைகளும் இணைவதும் பிரிவதும் இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட், நம்ம ஒரு ரவுண்டானு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க. இங்கே பார்த்தாலே தெரியும், நாலு ரோடுகள் இணையுது அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்டானெல்லாம் இணையும் இணையும் பிரிவதும் இப்படி தான் பிரியும். இங்கே வந்து இந்த ஜங்ஷன் கிடையாது, அதாவது நாலு ரோடு போட்டு சிக்னல் போட்டு அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே இந்த ரவுண்ட் அபவுட்டு தான். ஸோ அந்த ரவுண்ட் அபவுட் நம்ம ஃபாலோ பண்ணி கரெக்டாக வெளியே எடுக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் கூட. இப்போ நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கிறது தான் ஒரு கண்ட்ரி சைடு ரோடு. அதாவது நம்ம ஊரில் முக்கியமான நகரத்துக்குள்ள சாலைகள் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சாலை தான் இது. இங்கே தான் வந்து அந்த பெட்டஸ்ட்ரியன் நடந்து போகிறதுக்கான அந்த ஒரு அமைப்பு இருக்காது, அதாவது பாதைகள் இருக்காது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பட் அங்கே கூட புல் வளர்த்துருப்பாங்க. ஸோ அது மேலே நம்ம நடந்து போய்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க குதிரை, நம்ம ஊரில் எப்படி மாடு வளர்ப்போம் அந்த மாதிரி இங்கே குதிரை வளர்ப்புங்கிறது ஒரு ஸ்பெஷலான விஷயம். விவசாயத்துக்கு நிறைய பயன்படுத்துவாங்க.
இந்த காட்டு பகுதியில் கூட மக்கள் நடந்து போகிறதுக்கு பாதை போட்டிருக்காங்க பாருங்க. What a government இல்லை.
நல்லா கவனிங்க. இப்போ நான் வந்து அந்த ஒரு மெயின் ரோட்டில் போய் ஜாயின் பண்ண போகிறேன், அதை திரும்ப போகிறேன். நான் திரும்ப வேண்டிய இடத்துல இங்கே பாருங்களேன், நான் வண்டியை நிப்பாட்டிட்டேன். நான் வண்டியை நிப்பாட்டி ரெண்டு சைடும் பார்த்து டைம் எடுத்து இந்த ஒரு காருக்காக வெயிட் பண்ணி அந்த கார் போனதுக்கப்புறமா நான் திரும்புகிறேன் பாருங்க. இந்த மாதிரி அதிசயமான காட்சிகள்லாம் இது போல் நாடுகளை தான் பார்க்க முடியும். Thanks for travel with me. பிடித்ததால் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகத்தை கமெண்ட்ஸில் கேளுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம்.